குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க?
என்ன செய்வோம், அந்த நாயை வளர்த்துக்கிட்டு நாய்க்கு சப்போர்ட் வரவங்களாம் நம்ம நாயை பாதுகாத்துக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க, தெரு நாய்க்கு வர மாட்டான். செக் பண்ணி போடுங்க, ஒருத்தன் நாய் மாஸ்க் போடாமல் கொண்டு வருவானா வெளியில்? அப்படின்னா அடுத்து என்ன ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கான்னு ஒவ்வொன்றா செக் பண்ணுறீங்களா காவல்துறை அதிகாரிகள். நான் கொழுப்பெடுத்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு 10 லட்சம் நிவாரண நிதின்னு சொன்னால் எந்த ஒரு பாவம் செய்யாத அப்பாவி மக்கள்.
அப்படிங்கோ என்னன்னா லவ் you love you.
நண்பர்களே, இந்த 2-3 நாளாக சோசியல் மீடியாவில் நீங்கள் ஃபேஸ்புக்கையோ வாட்ஸ்அப்பையோ இன்ஸ்டாகிராமோ யூடியூப் எதை ஓப்பன் பண்ணாலும் நாய்கள் சம்பந்தமான விவாதம் அதிகமாக போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனிதநேயம் உள்ள மனிதர்களை பாதுகாக்கணும், நாய் தொல்லையிலேருந்து மனிதனை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு டீமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் செத்து போனாலும் பரவாயில்லை, முதியவர்களை கடிச்சு வச்சாலும் பரவாயில்லை, நாய்களை ஒன்றும் செய்யக்கூடாது, கடி வாங்கிட்டு நீங்கள் சாவுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதநேயமற்ற மிருகங்களுக்கு மத்தியிலான ஒரு கடுமையான விவாதம் வந்து தொடர்ச்சியாக ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் போகிறத நம்மளாம் பார்த்துருப்போம். இந்த நாய்கிட்டேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, அப்புறப்படுத்துறது சரியான தீர்வு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்வை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதை எப்படி செயல்முறைக்கு கொண்டு வர்றது, என்னென்ன வேலைகள் செஞ்சால் அரசாங்கம் இதை கையில் எடுக்கும், என்னென்ன விஷயங்கள் இந்த மக்கள் முன்னெடுத்தாங்கன்னு சொன்னால் இந்த நாய்க்கடியிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அறிவுக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான தீர்வுகளை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்களை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்பட்றாங்க. இந்த 2-3 நாளாக அதிகமான மக்கள் இந்த நாய்க்கடியில் பாதிக்கப்பட்ட பல மக்கள், பிரபலங்கள் உட்பட இந்த நாய்க்கடிக்கு எதிராக நாய்களை அப்புறப்படுத்தணுன்ற அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் வண்ணமாக நிறைய அரசியல்வாதிகள், பிரபலங்கள்லாம் இப்போ இந்த நீயா நானா ஷோக்கு பிறகு தான் பேச வந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூனைக்கு யாரா மணி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எல்லாருமே நாயால் பாதிக்கப்பட்டு, வெறிநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு பல சொந்த பந்தங்களை குழந்தைங்களை இழந்து பல மக்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இது சம்பந்தமாக இந்த நாய்க்கு ஆதரவு வரக்கூடிய இந்த மனிதநேயமற்ற இந்த மிருகங்களை நாக்கப்படுங்கிற மாதிரி எவனாச்சும் 4 கேள்வி கேட்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஏக்கத்தோடு இருந்திருப்பாங்க போல். இந்த வீடியோ வந்தது தான் ஒரு தாமதம். அவ்வளோ மக்களும் ஷேர் பண்ணுறாங்க, அவ்வளோ மக்களும் கோபிநாத் சகோதரர் பாராட்டுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மக்களுடைய உள்ள குமுறலை கோபிநாத் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. நாக்கப்படுங்கிற மாதிரி நச்சுன்னு அவங்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு மக்கள் ஷேர் பண்ணுறாங்க. நிறைய மக்கள் இந்த நாய்க்கு எதிராக நம்ம கருத்து சொன்னோம்னா, வெறி நாயை அப்புறப்படுத்தணும், மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு அந்த கருத்தை நம்ம சொன்னோம்னா இந்த மனித நாய்கள் வந்து நம்மளை கடிச்சிருவானோ, கமெண்ட்ஸில் வந்து கடிச்சு வைப்பானோ, நம்மளை குதறிடுவானோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நிறைய பேர் கருத்தே சொல்லலை. நிறைய மக்கள் உள்ளத்தில் இருந்தாலும் கருத்து சொல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த கோபிநாத்துடைய இந்த நீயா நானா நிகழ்ச்சிக்கு பிறகு தைரியமாக இந்த நாய் பிரியர்களுக்கு எதிராக கருத்துக்களை சொல்ல முன் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் நீயா நானா கோபிநாத் சகோதரருக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பல மக்களுடைய உள்ள குமுறலாக அவர் வெளிப்படுத்தியிருக்கார். இந்த நீயா நானா ஷோ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நாய்கள்னால என்னென்ன பாதிப்பு இருக்குது, இது ஏன் நாய்க்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத நீயா நானாவில் என்ன சாராம்சம் பேசுனாங்களோ அதோட ஒரு தொகுப்பாக ஒரு 8 நிமிஷம் வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 16ஆம் தேதி நான் போட்டேன். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நான் போட்டிருக்கிறேன். நம்மளையும் நாய் பிரியர்கள் நிறைய வந்து கடிச்சு வச்சாங்க, அதை நம்ம கண்டுக்கிறல.
இப்போ நம்ம விஷயத்துக்கு கடியால் ஒருத்தன் இறந்து போனான்னு சொன்னால் 1 கோடி ரூபா அரசு நிவாரண நிதி கொடுக்கணும். இந்த கோரிக்கையை தமிழகம் எங்கும் மக்கள் கொண்டு போகணும் அரசாங்கத்துக்கு. என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஏன் 1 கோடி ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. டாஸ்மாக்கில் குடிக்கிற அந்த போதை பத்தாதுன்னு சொல்லி கொழுப்பெடுத்து போய் கள்ளச்சாராயம் குடிச்சு, கள்ளச்சாராயம் காய்ச்சறது குடிக்கிறது தண்டனைக்குரிய குற்றம். தண்டனைக்குரிய குற்றத்தை செஞ்சு செத்து போனவங்களுக்கு 10 லட்ச ரூபா அரசாங்கம் கொடுக்குது. கள்ளச்சாராயம் கொழுப்பெடுத்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு 10 லட்சம் நிவாரண நிதின்னு சொன்னால், எந்த ஒரு பாவம் செய்யாத அப்பாவி மக்கள் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக சாலையில் நடந்து போகிற நேரம் கடிக்குது, பலர் மக்கள் காயப்படுறாங்க, பலர் உயிரை இழக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி உயிரை இழந்தவங்களுக்கு 1 கோடி ரூபாயும், காயம்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு காயத்துக்கு ஏற்ப 50 லட்ச ரூபாயிலேருந்து 70 லட்ச ரூபாய் வரைக்கும் நிவாரண நிதி வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ரொம்பவே அழுத்தம் திருத்தமாக அரசாங்கத்துக்கு நம்ம கொண்டு போகணும். ஒரு வருஷத்துக்கு 100 பேர் 200 பேர் நாய்க்கடியால் இறந்து போகிறாங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த நிவாரண நிதி மக்கள் கேட்பாங்கிற ஒரு சூழலை நம்ம உருவாக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அரசாங்கம் முன் வந்து இந்த திருநாய்களை வெறி நாய்களை அப்புறப்படுத்துறதுக்கான முதல் வேலை செய்வாங்க. இது ஒன்று. அடுத்து இப்போ ரோட்டில் நான் வந்து ஒரு காரை ஓட்டிகிட்டு போகிறேங்க, என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, நான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், பண்ணிவிட்டு நான் ஓடிட்டேன், சம்மந்தப்பட்டவர் இறந்து போயிட்டார், ஆக்சிடென்ட் பண்ணவர் இறந்து போயிட்டார், என்ன பண்ணுவீங்க? என்ன இந்த சமுதாயத்தில் என்ன நடக்குது? இறந்து போனவரை வச்சுக்கிட்டு நடு ரோட்டில் உட்காந்து சம்மந்தப்பட்டவனை கைது செஞ்சு உள்ளே வைக்காத வரை இந்த பாடி நாங்கள் எடுக்க மாட்டோம்னு நடு ரோட்டில் மக்கள் உட்கார்றாங்களா இல்லையா? எத்தனை சம்பவங்களை பார்க்குறோம். இதுக்கு பிறகு நாய் கடிச்சு ஒரு குழந்தையோ பெரியவர்களோ யாராவது இறந்து போனாலோ காயம்பட்டாலோ அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஒன்று கொடுங்க, உட்காருங்க ரோட்டில் உட்காந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த நாயை எவன் வளர்த்து விட்டானோ கடிக்க விட்டானோ அவன் மேலே நடவடிக்கை எடுத்து அவனை பிடிச்சி உள்ளே வைக்காத வரை நாங்கள் நவர மாட்டோம், சம்மந்தப்பட்ட அந்த பாடி நாங்கள் எடுக்க மாட்டோம்னு உட்காருங்க ரோட்டில். அடுத்த நிமிஷம் தீர்வு வரும். இது வந்து ரெண்டாவது. இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுக்கணும். சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, பொதுமக்கள் இதை செய்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. நாய் கடித்து ஒருத்தர் இறந்தாருன்னு சொன்னால் அவருக்கு நிவாரணம் கொடு, 1 கோடி ரூபா. சம்பந்தப்பட்ட நாய் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவனை உள்ளவை, நாய் கடிச்சு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டோன்னு சொன்னால் அவருக்கு நிவாரண நிதி கொடுக்குற வரைக்கும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், மினிஸ்டர்கள், கவுன்சிலர், இந்த ஏரியா கவுன்சிலர்லாம் இந்த எல்லைக்கு வராத வரை நாங்கள் களைய மாட்டோம்னு சொல்லிட்டு அறவழியில் இந்த அரசு நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த போராட்ட உரிமைக்கு உட்பட்டு நம்ம போராட்டம் பண்ணால் போதும். எல்லை மீறி போக தேவையில்லை, செம்ம உடனே வேலை நடக்கும். இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். அடுத்து என்ன தெரியுமா? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், பொது இடங்களில் நாய்களை கொண்டு வர்றாங்கல்ல, இந்த வளர்க்கக்கூடியவங்க, நாய் வளர்க்கக்கூடியவங்க பொது இடங்களில் நாய் கொண்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு பல சட்ட விதிமுறைகள் இருக்குது. முதலாவது வெளியில் நாயை கொண்டு வர்றதா இருந்தால் வாயில் அந்த கடிவாளம், அந்த மாஸ்க் நாய்க்கு போட்டு தான் கூப்பிட்டு வரணும். இப்போ இன்றைக்கி பார்க்குறோமா இல்லை, எத்தனை இடங்களில் 4:30 மணி ஆயிடுச்சுன்னா அல்லது ஆஃபீஸ் டைம் விட்டு போகக்கூடிய டைம் வந்துருச்சுன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து ஹெல்மெட்டுக்கு பிடிக்கிறாங்களா இல்லையா? ஒருத்தன் ஹெல்மெட் போட்டிருந்தான்னா அடுத்தவன் கேள்வி என்ன, லைசன்ஸ் இருக்கா? லைசன்ஸ் வச்சிருந்தான்னு சொன்னால் அடுத்து என்ன, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கான்னு ஒவ்வொன்றா செக் பண்ணுறீங்களா காவல்துறை அதிகாரிகள். நாம பொதுமக்கள் இப்போ கோரிக்கை வைக்கணும்.
காவல்துறை அதிகாரிகள் போய் ஒவ்வொரு பார்க் வாசலில் நில்லுங்க, பீச்சில் நில்லுங்க, வாக்கிங் கூட்டு வர்ற நாய்களுக்கு முகக்கவசம் போடலையா ஸ்பாட் ஃபைன் போடுங்க அவனுக்குள்ள. அதே மாதிரி முகக்கவசம் போட்டு கூட்டு வரானா அந்த இடத்துல நாய்க்கு லைசன்ஸ் எடுத்தேன்னு கேளுங்க. லைசன்ஸ் இல்லையா அதுக்குள்ள தண்டனை, அதுக்குள்ள பெனால்ட்டி. லைசன்ஸ் இருக்கா, முறைப்படி நாய்க்கு ஊசி போட்டிருக்கிறியான்னு பாருங்க. இந்த மாதிரி சட்டத்தை காவல்துறை கடுமைப்படுத்தினீங்கன்னா வெளியில் கண்ட மேனிக்கு நாயை தெரிய விட மாட்டாங்க. எத்தனை பேர் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது நாய் கடிக்கிறதா இல்லையாங்க? மக்களை கடிச்சு விட்டு அது பாட்டில் போகுது. நம்ம கடி வாங்கிட்டு பிள்ளையை காப்பாற்றணுங்கிற அந்த எண்ணத்தில் வந்துடுறோம். நேராக காவல்துறைக்கிட்டு போய் இந்த நாய் சம்மந்தப்பட்ட இவர் உரிமையாளருடைய நாய் என்னை கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தகுந்த ஆதாரங்களோட கொடுத்து அவங்கள பிடிச்சி உள்ளே வைக்க வைக்கணும். இந்த விஷயத்தை செஞ்சாலும் தெருக்களில் நிம்மதியாக நடமாட முடியும். இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரக்கூடியவங்க தெரிச்சு ஓடுவான், ஒருத்த வர மாட்டான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கில் நாய்கள் வீட்டில் செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் 10% மக்கள் தான் அல்லது 10%க்கும் குறைவான மக்கள் தான் முறைப்படி அரசுகிட்ட அனுமதி வாங்கி நாய்களை வளர்க்குறாங்க. இது எல்லாருமே அனுமதி இல்லாமல் நாய் வளர்க்குறாங்க. இப்போ நான் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டி ஒருத்தனை நான் கொண்டேன்னு சொன்னால் என் மீது கொலை கேஸ் பதிவு, திட்டமிட்ட கொலை கேஸ் அல்லது கொலை 307 305 போடுவாங்க, கொலை கேஸ் போடுவாங்க என் மேலே. ஆனால் லைசன்ஸ் இல்லாமல் நாய் வளர்த்து மக்களை கடிக்கிட்டு பல பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்க மேலே எல்லாம் திட்டமிட்ட கொலை வெறி தாக்குதல் 305 307லாம் 302 307 அவங்க மேலே போடணும். இதை வந்து மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வலியுறுத்தணும். பொதுமக்கள், பொதுநல ஆர்வலர்கள் அந்த பொதுமக்களுக்கு யார் நாய் கடிப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மக்கள் பக்கம் நின்று சம்பந்தப்பட்ட அந்த நாய் உரிமையாளர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். இந்த ஒரு விஷயக்குமே தெரியும், ரோபோ சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இருந்தாருங்க. அவர் வீட்டில் ஒரு கிளி வளர்த்திருந்தார். அவர் வீட்டை விளாக் எடுத்து என்னுடைய வீட்டை பாருங்கன்னு கேட்கும்போது அந்த கிளியை அந்த வீடியோவில் காட்டிட்டார் போல. உடனே வனத்துறை அதிகாரிகள் அவருடைய வீட்டுக்கு போய் அந்த கிளியை பிடிச்சிட்டு போய் வண்டலூர் ஜூவில் விட்டுட்டாங்க. இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு கிளி யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத கிளி, அவர் வீட்டில் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அவருடைய சந்தோஷத்துக்கு வளர்க்குறாரு. ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுது, நீங்கள் அனுமதி இல்லாமல் கிளியை வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போய் வண்டலூர் ஜூவில் விடக்கூடிய இந்த வனத்துறை அதிகாரிகள், இந்த அரசு அதிகாரிகள் எத்தனை பேர் வீட்டில் மனுஷனை கடிக்கிற நாய் வளர்க்குறான் அனுமதி இல்லாமல். அது போக வளர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெட்வில் மாதிரி சில நாய்களுடைய ரகங்கள் இருக்குது, அதை இம்போர்ட் பண்ணவே முடியாது வெளிநாட்டிலேருந்து, இந்தியாவில் வளர்க்குறதுக்கே தடை. அந்த நாயை வளர்க்குறாங்க சர்வசாதாரணமாக. அவங்க மேலே என்ன தண்டனை எடுத்தீங்க, என்ன தண்டனை கொடுத்தீங்க? இப்போ மக்கள் இது சம்பந்தமான விழிப்புணர்வு, நம்ம பகுதியில் ஒருத்தன் அனுமதி இல்லாமல் நாய் வளர்க்குறானா ஃபோட்டோ பிடிச்சி போடுங்க வீடியோவில், இந்த இடத்துல இந்த அனுமதி இல்லாமல் இந்த நாய் வளர்க்குறாங்க, எங்களுக்கு அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பிடிச்சி நம்ம சமூக வலைதளங்களில் போடணும். நம்ம போடுற மாதிரி அதே மாதிரி பொது இடங்களில் நாய் கவசம் போடாமல் நாயை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்கன்னு சொன்னால் வீடியோ எடுத்து போடுங்க. சாலை ஓரங்களில் எத்தனை பேர் இன்றைக்கி கத்தி வச்சுட்டு சுற்றுறான், பைக்கை வந்து ட்ரிபிள்ஸ் போகிறான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். பப்ளிக் நியூசன்ஸ், பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக சாலைகள் நடந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு வழக்கு பதிவு அவங்க மேலே பதிவுப்படுதா இல்லையா, வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் சமூக ஆர்வலர்கள் போடுறாங்களா இல்லையா? அது மாதிரி நாய்களை வாய்க்கவசம் இல்லாமல் சாலைகளில் கூட்டு வந்தாங்கன்னா வீடியோ எடுங்க.
எடுத்து காவல்துறை அதிகாரிகளை டேக் பண்ணுங்க, அந்த பகுதி கவுன்சிலரை டேக் பண்ணுங்க, சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மினிஸ்டரை டேக் பண்ணுங்க. டேக் பண்ணி போடுங்க. ஒருத்தன் நாய் மாஸ்க் போடாமல் கொண்டு வருவானா வெளியில்? அப்போ நாய் மாஸ்க் போட்டு கொண்டு வர போகும்போது பெரும் பகுதியான நாய்க்கடிகள் குறைஞ்சிரும். இப்போ என்ன செய்வோம், அந்த நாயை வளர்த்துக்கிட்டு நாய்க்கு சப்போர்ட் வரவங்களாம் நம்ம நாயை பாதுகாத்துக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க, தெரு நாய்க்கு வர மாட்டான். அப்போது இந்த நாய்க்கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஒன்றாவது, நாய்க்கடியில் இறந்தவங்களுக்கு 1 கோடி ரூபா அரசு நிவாரணம் வழங்கணும். இந்த விஷயத்தை ஆழமாக கொண்டு போங்க, தன்னால் அரசாங்கம் வந்துடும். நாய் கடிச்சு நிறைய பேர் வந்து உயிர் காப்பாற்றப்படுது. கால் கையில் கடிச்சிருச்சுன்னா தப்பிச்சுக்கிறாங்க. சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா முகத்தில் கடிச்சு வச்சிருதுங்க, கண்ட மேனியை கடிச்சு வச்சு முகங்கள்லாம் செதஞ்சு போயிடுது. அப்போ இதுக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாதான் அந்த முகம் பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிறைய குழந்தைங்களை வந்து கடிக்கிறது, முகத்தில் கடிச்சது. ஏன்னா சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, கீழே விழுந்துடுறாங்க, முகத்தில் கடிச்சு வச்சு அந்த முகங்களை எல்லாம் ரொம்ப அது சொல்லவே முடியலை. அந்த அளவுக்கு சிறு குழந்தைகளோட முகத்தை வந்து அப்படியே ஒரு அநியாயம் பண்ணி வச்சிருக்கு இந்த நாய். அப்போ இந்த மாதிரி வந்து நாய்க்கடிக்கு ஊசியை தாண்டி பல லட்சக்கணக்கான ரூபாய் வந்து அந்த முகத்தை வந்து சரி கொண்டு வரதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இந்த செலவையும் அரசே பொறுப்பேற்கணும். முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்தில் நாய்க்கடிக்கான சிகிச்சையை, அதாவது இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி ஆல்ரெடி அரசு மருத்துவமனையில் நாய்க்கடிக்கான சிகிச்சை வந்து ஊசி இது மாதிரியான இலவசமாக கிடைக்குது. ஆனால் நாய் முகத்தையெல்லாம் கடிச்சு குதந்து வச்சிருச்சுன்னு சொன்னால் அதை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அதை முறைப்படுத்துறதுக்கான எவ்வளவு செலவு வருதோ அத்தனை செலவும் அரசாங்கம் ஏற்கணும். முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்தில், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இந்த நாய்க்கடிக்கான இந்த அறுவை சிகிச்சையை வந்து அதில் கொண்டு வரணும். இந்த கோரிக்கையை நம்ம முன்வைக்கணுங்க. நான் சொன்ன விஷயத்தை தாண்டி இன்னும் உங்களுக்கு பல சிந்தனைகள் இருக்கலாம், பல யோசனைகள் இருக்கலாம், இதை விட பெட்டரான யோசனைகளும் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் தைரியமாக வந்து எழுத்து மூலமாகவோ வீடியோ மூலமாகவோ இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க அந்த கருத்தை. இந்த கருத்துக்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை போய் சேரணும். ஏன்னா மக்களை நம்ம காப்பாற்றணும். மனித உயிருக்கு முன்னாடி இந்த உலகத்தில் எந்த உயிரும் பெருசு கிடையாதுங்க. மனித உயிரா அல்லது மற்ற விலங்கினமோ வேறு எந்த உயிரான்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் மனித உயிர் தான் பெரிது. மனித உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம உலகத்தில் இதுவரை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாய் பிரியர்கள், மனிதநேயமற்றவர்கள் வந்து இவங்களுடைய பேச்சு எடுபடாது, இவங்கள்ட்ட ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் பேசாமல் இருந்தாங்க. இவர்கள் அத்தனை பேரும் தற்கூரிகள் அப்படிங்கிறத அந்த நீயா நானா ஷோ வந்து மக்களுக்கு நிரூபிச்சிருச்சு. இவங்கள்ட்ட ஏதாச்சும் நியாயம் இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மக்கள் கூட இவங்க வரட்டுவாதத்துக்கு, வரட்டு பிடிவாதத்துக்கு அல்லது இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயத்துக்காண்டி தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக உணர்ந்தனால நிறைய மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து சரிதான், இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் நாய்க்கடி மக்கள் மத்தியில் குறையும், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெகு விரைவில் நாய்க்கடியிலிருந்து நம்ம மக்களை பாதுகாக்கலாம். நாய்க்கடி இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகும்.
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. அது மறுபடி சாதாரண மனிதர்கள் வாழக்கூடிய மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது? அந்த முடிவு அப்ப யார் எடுப்பா? தொடர்ச்சியாக நாயால பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள், அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்?
பெரும்பாலும் கிடையாது.
பெரும்பாலும் கிடையாது. ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு இருக்கு.
ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
மிடில் கிளாஸ் தான் சார்.
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்னமா இது? இப்ப பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை என்னுடையது, தீர்வு உங்களுடையதாக எப்படி இருக்க முடியும்?